ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிலையுமே வெற்றியே இல்லையா? ஒரு சப்பாத்தி போதும் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறும், துரதிர்ஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த சப்பாத்தியை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் தோல்வியையே சந்திச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சரி அதில் போய் நல்லா சம்பாதிக்கலாம், லாபம் பார்க்கலாம் அப்படின்னா அதிலேயும் அவங்களுக்கு தோல்வி தான், லாபமே கிடைக்காது. சரி இதுதான் இப்படி இருக்குதே, ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னா வேலை ரொம்ப கடுமையாக வாங்கிட்டு கம்மியான சம்பளத்தை கொடுத்து அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. இப்படி எந்த தொழில் செய்தாலும் என்ன செய்தாலும் அதில் வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். ஆனால் குறிப்பிட்டு நான் சொல்லக்கூடியது ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய முறையில சொன்னால் மட்டுமே உங்க வாழ்க்கையில நிச்சயம் துரதிர்ஷ்டங்கள் விலகி ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், ஒரு மந்திரம். இப்போ நாம நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள்ல இருப்போம். சிலருக்கு பண பிரச்சனையா இருக்கலாம், சிலருக்கு திருமண பிரச்சனை, திரு சிலருக்கு வேலை பிரச்சனை, ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு பிரச்சனை, ஒருத்தங்களுக்கு சொந்த வீடு கட்டணும்னு பிரச்சனை, ஒருத்தங்களுக்கு கடன் தீரணும் அப்படின்றது பிரச்சனை. இப்படி பல பேருக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக இருக்கக்கூடியது இந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல தாராளமாக நீங்க சொல்லலாம். நீங்க இந்த மந்திரத்தை சொல்லும் போது குளிச்சுட்டு சுத்தபத்தமா நம்ம இருக்கும்போது மட்டும்தாங்க சொல்லணும், மற்ற நேரங்கள்ல சொல்லக்கூடாது. மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க இல்லை வேற ஏதாவது தீட்டு நாட்கள்ல இருக்கிறீங்கன்னாலும் சொல்லக்கூடாது. இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதுங்க இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்க முப்பத்தி ஓரு முறை சொல்ல வேண்டும். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு ஒரே ஒரு சப்பாத்தி செஞ்சு அதை நல்லெண்ணெய் ஊற்றி சுடணும். நெய், பட்டர் இந்த மாதிரி எதுவுமே நாம் பயன்படுத்தக்கூடாது. நல்ல சுத்தமான நல்லெண்ணெயை விட்டு அந்த ஒரு சப்பாத்தியை சுட்டு உங்களுடைய வலது கையில எடுத்துக்கோங்க. முப்பத்தி ஓரு முறை உங்கள் உடம்பை தடவிக்கிட்டு, ஒரு முறை தடவும் போது மேலிருந்து தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அப்படியே தடவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் துர்பாக்கிய நாசினி தும் துர்க்காய நமக, ஓம் துர்பாக்கிய நாசினி தும் துர்க்காய நமக அப்படின்னு ஒவ்வொரு முறை தடவும் போதும் ஒவ்வொரு ஒரு தடவை மந்திரம் சொல்லணும். இந்த மாதிரி முப்பத்தி ஓரு முறை தடவிட்டு முப்பத்தி ஓரு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டும். இப்படி நீங்க சொல்லும்போது உங்க கிட்ட இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்களை எல்லாம் விரட்டி அடிச்சிடும், ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும்.
அது பண வரவுல இருக்கலாம். நீங்க என்ன நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ அது உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இப்ப திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். கடன் தீர வேண்டும் அப்படின்னாலும் தாராளமாக இந்த மந்திரத்தை சொல்லலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள்ல ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏத்தி நாம வழிபாடு செய்யும் போது எப்படி நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்கிறதோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த மந்திரத்தை முப்பத்தி ஓரு முறை சொல்லணும். சரிங்க, இப்ப முப்பத்தி ஓரு முறை அந்த சப்பாத்தியை, ஒரே ஒரு சப்பாத்தி போதும். அந்த சப்பாத்தியை முப்பத்தி ஓரு முறை ஒவ்வொரு முறையும் நீங்க தடவிக்கொண்டே இந்த மந்திரத்தை முப்பத்தி ஓரு முறை சொல்லணும். திருப்பி இந்த சப்பாத்தியை என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை நாய்களுக்கோ போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிரியேட் ஆகும். அதனால கண்டிப்பா நீங்க இது சும்மா ஒரு மந்திரம் தானே, இது வந்து சொல்வதற்கு முப்பத்தி ஒரு முறை சொல்வதற்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு அதிகம் இல்லைங்களா? ஆனா இதனுடைய பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பெருசாக இருக்கும் தெரியுங்களா? இதை செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தீரும். கடன் தீர வேண்டுமா? தாராளமா சொல்லலாம். சொந்த வீடு கட்டணுமா? தாராளமா சொல்லலாம். இந்த மந்திரம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகளை விரட்டி அடித்து விடும். அப்போ ஒரு பாசிட்டிவா இருக்கும்போது அங்க நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க என்ன விஷயங்களுக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். அதனாலதான் நான் சொல்றேன், ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு சப்பாத்தியை நல்லெண்ணெயில சுட்டு எடுத்துட்டு வந்து நீங்களே உங்களுக்கு சுத்திக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க நிறைய பேர். தாராளமாக சுத்திக்கலாம். மூன்று முறையில் ஆறு முறையில் சுத்துறது கிடையாது, நம்மளுக்கு தடவணும். தலை உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் அப்படியே கீழே அப்படியே தடவிக்கிட்டே வந்து இந்த மந்திரத்தை முப்பத்தி ஓரு முறை சொல்லணும். முப்பத்தி ஓரு முறையும் தடவணும். அதனால இப்படி செய்யும் போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிலர் ஃபேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டல்லா ஒரு பொலிவோடவே இருக்காது. அது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய முகம் மாதிரி அவ்வளவு மகிழ்ச்சியாக மலர்ச்சியாக இருக்கும். நம்பிக்கையோட செய்யும் போது தாங்க அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு சப்பாத்தியை சுட்டு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னா அதை செய்யறதுல எந்த ஒரு தயக்கமும் வேண்டாங்க. நிச்சயம் இதை நம்பிக்கையோட செய்யுங்க, உங்களுக்கு கை மேல முழு பலனும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.